மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோரையை கிழங்கோட கொல்ல வேண்டும் எப்படி அப்படின்னு தான். ஏன்னா கோரை வந்து மிக முக்கியமான ஒரு கலை. இதை வந்து நீங்கள் என்ன களைக்கொல்லி உபயோகப்படுத்தினாலும் இந்த கோரை சாகவே சாகாது. திருப்பி திருப்பி முளைச்சி வந்துகிட்டே இருக்கும். கோரையோட மேல் பகுதி தான் சாகும், ஆனால் கிழங்கு வரைக்கும் சென்று சாகாது. இதுக்கு வந்து தற்போது வந்து நிறையா களைக்கொல்லி இருக்குது, கிளைஃபோசேட்டு இதெல்லாம் அடிப்பாங்க. அதை அடித்தா கூட அந்த அளவுக்கு வந்து நமக்கு பயன் தெரியாது. முக்கியமாக என்னென்ன கோரை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cyprus ரொட்டாண்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வட்டக்கோரை. அப்புறம் வந்து Cyprus டிஃபார்மிஸ், மூணாவது வந்து Cyprus ஈரிஸ். இந்த மூன்று வகையான கோரைகள் தான் மிக முக்கியமான கோரை. இதில் வந்து கிழங்கோடு இருப்பதனால இந்த கிழங்கு வேர் வரும், இப்படி கிழங்கு இருக்கும், இப்படி வேர் வரும், கிழங்கு இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம இந்த ஒன்றை வெட்டிட்டா கூட அடுத்தடுத்து வந்து முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து கிழங்கோடு அழிப்பதற்கு வந்து களைக்கொல்லி வந்து கண்டுபிடிச்சி வந்திருக்காங்க. அது என்ன களைக்கொல்லி, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ களைக்கொல்லி வந்து இது வந்து சிஸ்டமிக் ஹெர்பிசைடு அப்படிம்பாங்க. சிஸ்டமிக் அப்படின்னா ஊடுருவி பாயக்கூடிய களைக்கொல்லி. இப்போ நீங்கள் களை மேலே செடி இங்கே இருக்குது, மேலே அடிக்கிறீங்க. மேலே அடிக்கும்போது இந்த இலை வழியாக ஊடுருவி கிழங்கு வழியாக போய், இதோட கிழங்கு வந்து தொடர்ச்சியாக இருக்கும். கிழங்கு வழியாக போய் கிழங்கை அழிக்கக்கூடிய களைக்கொல்லி, அதான் மிக முக்கியமான களைக்கொல்லி. இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாலோ சல்ஃபியூரான் மீத்தைல் அப்படின்பாங்க. ஹாலோ சல்ஃபியூரான் மீத்தைல் அப்படின்ற புது வகையான களைக்கொல்லி. 70-75% WG formulation இருக்குது, வெட்டபுள் கிரானுல் ஃபார்முலேஷன், குருண வடிவத்தில் இருக்குங்க. இது முக்கியமானது. இது வந்து இப்போதைக்கு கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து கோரை வந்து கிழங்கு வரைக்கும் சென்று அழித்து கொல்லக்கூடிய களைக்கொல்லி. இதோட டோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.6 கிராம் 15 லிட்டர் தண்ணி இருக்குது. அப்போ 36 கிராம் 150 லிட்டர் தண்ணி இருக்குது. 150 லிட்டர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து உபயோகப்படுத்தணும். ஸோ ஒரு ஏக்கருக்கு 150 36 கிராம் 150 லிட்டர் தண்ணிக்கு உபயோகப்படுத்தணும். இது ரொம்ப முக்கியம். ஒரு டேங்க்கு 15 லிட்டர் டேங்க்கு 36. அப்போ வந்து நீங்கள் 10 லிட்டர் டேங்க்கு 36 கிராம் வாங்கி அடிக்கும்போது நல்லா கோரை வந்து நல்லா சாகும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அதோட வந்து எஃபிகசி வந்து குறைஞ்சிரும். அதனால் இதில் கொடுத்துருக்கபடி 36க்கு வந்து 10 டேங்க்கு 15 லிட்டர் டேங்க்கு ரொம்ப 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 முக்கியம்.
இது வந்து எந்த சமயத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கோரை வந்து நீங்கள் பயிர் எதுவுமே இல்லை, வரப்பு பயிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சமயத்தில் வந்து தண்ணி பாய்ச்சி விட்டுட்டு ஈரம் மிதி ஈரம் இருக்கும்போது ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக அடிச்சிடணும். அதாவது களைகள் வந்து 2 இலை 3 இலை, இப்போ இன்றைக்கி தண்ணி பாய்ச்சி வச்சிங்கன்னா ஒரு 3 நாள் கழித்து முளைச்சி வரும் பார்த்தீங்களா? 2 முதல் 3 இலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்ட் நல்லா இருக்குங்க. ரொம்ப பெருசாக போகக்கூடாது. பூ பூத்துருச்சுன்னா நீங்கள் இதை அடிச்சிங்கன்னா கேட்காது. ஒன்று வந்து 2 முதல் 3 மீதம் இருக்கணும், மிதி ஈரம் இருக்கணும். ஏன்னா ஈரம் இல்லாமல் அடித்தாலும் இது கேட்காது. தரிசு நிலமாக இருந்துச்சுன்னா அடித்து விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட்டு நீங்கள் உழவு ஓட்டிக்கலாம். எந்தெந்த பயிரில் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கரும்பு, சோளம் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் உள்ள பயிர்களுக்கு வந்து நீங்கள் கரும்பு மேலே பட்டாலும் சோளம் மேலே பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இதே வாழை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாழை மேலே படாமல் அடிக்கணும். ஏன்னா அது 6 அடிக்கு 6 அடி இருக்கிறதுனால உங்களுக்கு ஹூடு போட்டு நடுவில் உள்ள பகுதியில் தனித்து அடிக்கணும். இதுலேயுமே கோரை வந்து 2லேருந்து 3 இலையில தான் இருக்கணும். அந்த மாதிரி உள்ள பகுதியில் அடித்தா தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ ஹேலோ சல்ஃபிரான் சொல்லிச்சு. இது என்ன பேரில் கிடைக்குது, எந்தெந்த கம்பெனியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கம்பெனியில், நிறைய கம்பெனியில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனுக்கா கம்பெனியில் வந்து செம்ப்ரா அப்படின்ற பேரில் கிடைக்குதுங்க. செம்ப்ரா அப்படின்ற பேரில் கிடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேன்கைண்ட் ஃபார்மா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. மேன்கைண்ட் ஃபார்மா அப்படின்னு ஒரு கம்பெனி. இது ஃபார்மா கம்பெனிங்க. இப்போ மேன்கைண்ட் அக்ரோடெக்னு வந்துருச்சு. அதில் ஹேலோ சஜ் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. ஹேலோ SHUGE. நான் படம் ஒவ்வொன்றுக்கும் கொடுக்குறேங்க. அந்த படத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் உங்கள் ஏரியாவில் எது கிடைக்குதோ அதை போய் வாங்கிக்கலாம். கோத்ரேஜ் கம்பெனியில் வந்து பிளாக்சிட் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. பிளாக்சிட் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. நாலாவது வந்து பெஸ்ட் அக்ரோ கம்பெனியில் வந்து ஹெட்ஷாட் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. பெஸ்ட் அக்ரோ அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதில் ஹெட் ஷாட் அப்படின்ற பேரில் கிடைக்குதுங்க. இந்த 4 கம்பெனியில் கிடைக்கிது. 4 கம்பெனியில் ஒவ்வொரு கம்பெனியில் வந்து ப்ரைஸ் வித்தியாசம் இருக்கும். பொதுவாக வந்து 1450லேருந்து 1500 வரைக்கும் கிடைக்குங்க. உங்கள் பகுதியில் வந்து எந்த கம்பெனி கிடைக்குது, எது ரேட்டு கம்மியாக கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கி அடிச்சுக்கலாம். எந்த கம்பெனியில் வாங்கி அடித்தாலும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். உங்களோட ப்ரைஸை பொறுத்து நீங்கள் அதை வாங்கி அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து இது மருந்து சொல்லியாச்சு, எப்படி கட்டுப்படுத்தணும்னு சொல்லியாச்சு. ரிசல்ட் எப்படி இருக்குன்னா ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து களைகள் வந்து சாக ஆரம்பிச்சிடும். பசுமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். நீங்கள் தோண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து அழுகிருக்கிறத பார்க்கலாங்க. இது முக்கியமான களைக்கொல்லி. ஏன்னா இப்போ வந்து முதல்ல வந்து கிழங்குக்கு வந்து அழுகக்கூடிய கிழங்கு வரை கோரையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே வகையான களைக்கொல்லி வந்து இந்த ஹேலோ சல்ஃபியூரான் மீத்தைல் தான். விவசாயிகள் நீங்கள் ஒரு தடவை அடித்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக வயக்காடு தரிசாக இருக்குது, கோரை வருஷா வருஷம் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை அடிச்சிட்டிங்கன்னா 80% வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிருங்க. திருப்பி அடுத்த தடவை வந்து பயிர் வைக்கும்போது அடுத்த தடவை அடிச்சிங்கன்னா ஓரளவு வந்து கோரை வந்து முழுமையாகவே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, புதிதாக வந்துள்ள இந்த கோரையை கிழங்கோடு மொத்தமாக அழிக்கக்கூடிய இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தி உங்கள் பயிரில் வந்து கோரையை முற்றிலும் அழிக்கலாம். நன்றி, வணக்கம்.